தூத்துக்குடி மாவட்ட பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி கூட்டமைப்பு தலைவர் பாட்டாளி பிரான்ஸ் இல்ல திருமண விழா தொழிலதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள் பங்கேற்பு. தூத்துக்குடி மாவட்ட பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி கூட்டமைப்பு தலைவர் மற்றும் அனைத்திந்திய பத்திரிகை மற்றும் ஆசிரியர் வெளியீட்டாளர் சங்க தென்மண்டல ஒருங்கிணைப்பாளர் பாட்டாளி பிரான்சிஸ் மகன் வின்சென்ட் அபில்டன் திருமணம் ஆலந்தலை ராயப்பர் சின்னப்பர் தேவாலயத்தில் தூத்துக்குடி கத்தோலிக்க மறை மாவட்ட முன்னாள் ஆயர் யுவன் ஆம்ப்ரோஸ் தலைமையில் திருமணம் நடைபெற்றது. அதன் பிறகு ஆலந்தலையில் திருமண மகாலில் மாதா குடிபோதை மறுவாழ்வு இயக்க செயலாளர் அருட்தந்தை ஜெயந்தன், ஆலந்தலை பங்குத்தந்தை சில்வெஸ்டர் பாலன் ஆகியோர் தலைமையில் மணமக்களுக்கு கேக் வெட்டி கொண்டாடினர். பின்னர் மணமக்கள் வீட்டார், குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள், தொழிலதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள் கலந்து கொண்டு மணமக்களை ஆசீர்வதித்தனர். இதனைத் தொடர்ந்து அன்று இரவு தூத்துக்குடி தெற்கு கடற்கரை சாலையில் பனிமய மாதா பேராலயம் அருகில் உள்ள ஸ்னோ ஹாலில் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி சிவன் கோவில் தலைமை பட்டர் செல்வம், தூத்துக்குடி வணிகர் சங்க தலைவர் பழரசம் விநாயகமூர்த்தி, உமா ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் ஆனந்த்குமார், மாவட்ட காவல்துறை மக்கள் தொடர்பு செய்தி தொடர்பாளர் சத்யநாராயணன், தூத்துக்குடி முத்துநகர் பத்திரிகையாளர் சங்க தலைவர் ராஜா, செயலாளர் காட்சன், துணைத் தலைவர் ஷேக் மதார், சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் முத்துமோகன், விமல்ராஜ், ஜெயக்குமார், இசக்கிராஜ், தூத்துக்குடி பத்திரிகையாளர் மன்றத்தின் முன்னாள் தலைவர் சண்முகசுந்தரம், பத்திரிகையாளர்கள் பாலகிருஷ்ணன், அண்ணாதுரை, மார்க் மகேஷ், மார்க்கின் ராபர்ட், முத்துமாரியப்பன், கணேசன், வள்ளிராஜ், நடராஜன், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாநகர மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் பிரைட்டர், திமுக மாநில மீனவரணி துணைச் செயலாளர் புளோரன்ஸ், மாநகர தொண்டரணி திமுக செயலாளர் முருக இசக்கி, நாற்பதாவது திமுக வட்ட கழக செயலாளர் டென்சிங், வழக்கறிஞர் விக்டர், பரதர்குல மகாஜன சங்கத்தின் நிர்வாகி வழக்கறிஞர் மணவே ரூஸ்வெல்ட் மற்றும் தொழிலதிபர்கள், அரசு ஊழியர்கள், காவல்துறை அதிகாரிகள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், பத்திரிகை மற்றும் மீடியா நண்பர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இறைவனிடமிருந்து அருளும் மக்களை நீங்கள் அன்புடன் ஏற்று கிறிஸ்துவின் போதனைக்கும் கிறிஸ்துவின் சட்டத்திற்கும் ஏற்ப உங்களை வளர்ப்பீர்களாக.
Then it's your chance to be ruthless.
Hey kid, don't ever let them get inside your head. They'll tell you what to do in life instead of everything you know that you could get. Don't let them guide your life towards regret. I'll fight for what I love with every breath. My past is filled with things I won't forget. I use them all to push me to my best. So treat the worst of times just like a test.
If only I could go back in time, I'd tell myself that everything will end up alright. Just push yourself, test yourself, figure out what you like, and find your limits, don't be rigid, always work towards a prime. Surround yourself with open minds, people can change your life. A few friends with intent can help you feel alive. Find a passion, take some action, and with a little time, just be patient, make a statement, try to enjoy your life. They'll try to kick you while you're down.